அப்ப அந்த அரசாணை கொண்டு வரும்போது ஐயா அவர்கள் சொல்றார், முதலமைச்சர், இது இருள் சூழப்பட்ட அரசாணை, இதை வந்து ஆசிரியர்களுக்கு செய்யக்கூடிய ஆஹ் துரோகம் அப்படின்னு சொல்லிட்டு கழக ஆட்சி அமைந்தவுடன் உங்கள் அனைவருக்கும் கண்டிப்பா பணி நியமனம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்தார். அந்த அவருடைய வாக்குறுதி, அதாவது கலைஞரனுடைய வழித்தோன்றல், ஆசிரியர்கள் என்றாலே கலைஞர் ஐயாவை பின்பற்றுவார் அப்படின்றதால அவருடைய வழித்தோன்றல் அப்படின்றதால கண்டிப்பா இவர் எங்களுக்கு செய்வார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில எங்களை சார்ந்தவர்கள் அத்தனை பேரையும் நாங்க எங்களுக்காக வேலைக்காகவாது எங்கள் குடும்பத்துல உள்ளவங்களையும் சரி எங்களுடைய உறவுக்காரர்களையும் எங்களுக்காக தயவு செஞ்சு திமுகவிற்கு ஓ வாட்டு வாக்களிங்க, எங்களுக்கு ஒரு வாழ்க்கை பிச்சை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எல்லார்கிட்டையும் நாங்கெல்லாம் ஓட்டு சேகரிக்க ஆரம்பிச்சோம். ஆசிரியர்களாகிய நாங்கள் எல்லாருக்கும் வீடு வீடா போயிட்டு வா வாக்கு சேகரிச்சோம். அதாவது திமுகவுக்காக நாங்க வாக்கு சேகரிக்கிறோம். எதற்காக? எப்படியாவது எங்க வாழ்வில் ஒரு விடியல் கிடைக்காதா? சூரியன் வந்த பிறகு எல்லாருக்கும் விடியல் கிடைப்பது போல எங்கள் வாழ்வில் விடியல் வரும் என்ற நம்பிக்கையோடு தான் நாங்கள் வீடு வீடாக சென்று எல்லோரிடமும் வாக்கு சேகரித்தோம். அப்படி செய்து உங்களை வாக்களித்து உங்களை நாங்க என்ன பண்ணியிருக்கோம், கொண்டு போய் முதலமைச்சராக உட்கார வச்ச பிறகு மூணு வருஷம் ஆயிட்டு எத்தனையோ போராட்டங்கள், ஒவ்வொரு முறையும் சென்னைக்கு வந்து எவ்வளவு அசிங்கப்பட்டிருக்கோம், எவ்வளவு அவமானப்பட்டிருக்கோம். ஆசிரியர்களை வந்து எவ்வளவு அவமானப்படுத்த முடியுமோ அவ்வளோ அவமானப்படுத்திருக்கீங்க காவல்துறைகளை வச்சு. ரொம்ப கஷ்டத்தோட நாங்க எல்லாரும் வீட்டுக்கு வந்தோம். இன்னைக்கும் நாங்க எக்ஸாம் எழுதின பிறகு பத்து வருஷம் கழிச்சு அதே நியமன தேர்வை நீங்க இன்னைக்கு இருள் சூழ்ந்த அரசாணைன்னு சொன்ன அந்த நியமன தேர்வை நீங்க தான் இன்னைக்கு நிறைவேற்றி வச்சிருக்கிறீங்க ஐயா. ஆனா இந்த இருள் சூழ்ந்த அரசாணையை எப்படி நீங்க அதை நிறைவேத்துனீங்கன்னு எங்களுக்கு தெரியல. நான் அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணுல எழுதும் போது என்னோட வயசு முப்பத்தி அஞ்சு, இன்னைக்கு பத்து வருஷம் கழிச்சு என்னோட வயசு நாற்பத்தஞ்சு. நீங்க நினைக்கிற மாதிரி போட்டித் தேர்வுக்கு படிக்கிற அளவுக்கு உடல்லையும் எங்க கிட்ட வலிமை இல்லை, மனதிலையும் வலிமை இல்லை. ஸோ நீங்களை நீங்க தயவு செஞ்சு எங்களுக்கு பணி நியமனம் செய்யுங்கன்னு சொல்லி இதில் நாங்கள் கேட்டுக்கிறோம். இன்னொன்று, நீங்க நூத்தி எழுபத்தி ஏழை நிறைவேற்றுற வரைக்கும் நாங்கள் யாரும் தேர்தலை ஆதரிக்க போறது கிடையாது. கண்டிப்பா புறக்கணிப்பு தான் செய்வோம். அத்தனை குடும்பங்களும் எங்களால இருக்கக்கூடிய முப்பதாயிரம் குடும்பங்களும், தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை குடும்பங்களும் முப்பதாயிரம் குடும்பங்கள், அதனை சார்ந்த எங்கள் உறவினர்கள், நாங்க யார்கிட்ட எல்லாம் ஓட்டு கேட்டோமோ அத்தனை குடும்பங்களும் உங்களுக்கு வாக்களிச்சதை நினைச்சு பார்த்து எங்களுக்கு பணி நியமனம் இப்பவாவது உறுதின்ற ஒரு வார்த்தையை சொன்னீங்கன்னா எங்களுக்கு அதுவே போதும்னு நாங்க இதன் மூலமா கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
பேர் பேர் சொல்லுங்க.
என் பேர் ஃபரிதா பேகம், கள்ளக்குறிச்சி மாவட்டம்.
ஹரிதா பேகம்.